ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு champions trophy கிரிக்கெட் சீரீஸை பாகிஸ்தானில் வச்சு நடத்துறதுக்கான முயற்சிகளை பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டான pcb தீவிரமாக ஈடுபட்டுட்டு வராங்க. ஆனால் நம்ம பிசிசிஐயோ இந்தியன் கிரிக்கெட் டீமை பாகிஸ்தானுக்குலாம் எங்களால் அனுப்ப முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதனால பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு பிசிசிஐயோட இந்த முடிவுக்கு எதிராக கொந்தளிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறமாவே நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் பாகிஸ்தானுக்கு போகிறதையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு பைலாட்ரல் சீரீஸும் இந்தியா பாகிஸ்தான் டீம்ஸ்க்கு நடுவில் நடந்ததில்லை. Asia Cup, World Cup, Champions Trophy மாதிரியான ஐசிசி டோர்னமெண்ட்ஸில் மட்டும்தான் இந்த ரெண்டு டீம்ஸும் மோதுவாங்க. அதனால தான் என்னவோ எப்போ இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்தாலும் அது ஒரு பிக்கஸ்ட் ரைவல்ரியாக தான் எல்லாராலையும் பார்க்கப்படுது. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு champions trophy சீரீஸை இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில் pcb கூட சேர்ந்து நடத்த போறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு ஐசிசி சீரீஸை ஹோஸ்ட் பண்ண போறதுனால சந்தோஷத்துல இருக்காங்க பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டான pcb. இந்த சீரீஸ்க்காகவே ஸ்பெஷலாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பல பெரிய ஸ்டேடியத்தெல்லாம் புதுப்பிச்சிட்டு இருக்காங்க. நார்மலாகவே ஒரு ஸ்டேடியத்தை புதுப்பிக்கிறது அப்படின்றதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அதுக்கு பல கோடிகள் செலவாகும். இது ஒரு பக்கம் இருக்க நம்ம bcci என்ன சொல்றாங்கன்னா, எங்களாலலாம் பாகிஸ்தானுக்கு போய் ப்ளே பண்ண முடியாது, நாங்கள் ப்ளே பண்ணுற மேட்சஸை மட்டுமாவது யூஏஇ இல்லை ஸ்ரீலங்கா மாதிரியான வேற கண்ட்ரீஸில் வச்சு நடத்துங்க, இல்லை பாகிஸ்தானில் தான் இந்த champions trophy நடக்கும் அப்படின்னா இந்தியன் கிரிக்கெட் டீம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாது அப்படின்னு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சிலான ஐசிசிக்கு ஒரு மறைமுகமான அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால கொஞ்சம் கடுப்புல இருக்காங்க பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு. ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல ஒரு pcb அஃபிஷியல் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு champions trophy சீரீஸ்க்காகவே நாங்கள் பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணி நிறைய ஸ்டேடியத்தை ரெனோவேட் பண்ணியிருக்கோம். அதனால யார் வந்தாலும் வரட்டாலும் சரி இந்த வருஷம் champions trophy கண்டிப்பா பாகிஸ்தான்ல வச்சு தான் நடக்கும் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாரு. போன வருஷம் நடந்த asia cup கூட இந்த மாதிரி தாங்க ஆச்சு. அதையும் நம்ம பாகிஸ்தான் தான் ஹோஸ்ட் பண்ணாங்க. ஆனா அதுலயுமே நம்ம இந்தியன் டீம் பாகிஸ்தானுக்கு போய் பிளே பண்ண மறுத்துட்டதுனால இந்தியன் டீம் பிளே பண்ண மேட்சஸை மட்டும் ஸ்ரீலங்கால வச்சு நடத்தினாங்க. ஆனா இதனால பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுக்கு ஒரு பெரிய நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் champions trophy பாகிஸ்தான்ல நடந்துச்சுன்னா அதுல இந்தியன் டீம் பார்ட்டிசிபேட் பண்ணாது அப்படின்னு இந்தியன் டீம் சைட்ல இருந்து அபிஷியலா சொல்லிட்டாங்கன்னா அது கண்டிப்பா இந்த சீரீஸை நடத்தக்கூடிய ஐசிசி மற்றும் பிசிபிக்கும் ஒரு பெரிய நஷ்டம் தான். ஏன்னா நம்ம இந்தியன் டீம் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்னா இதனால கிடைக்கக்கூடிய ப்ராட்காஸ்டிங் லைசன்ஸ் மற்றும் விளம்பரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வருவாய் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள்ல ஒரு பெரிய நஷ்டத்தை பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு மற்றும் ஐசிசியும் சந்திக்க நேரிடும். இதனால இந்த விஷயத்துல bcci என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. bcci மற்றும் பிசிபிக்கு நடுவில் நடக்கிற இந்த பனிப்போரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாகிஸ்தான்ல வச்சு champions trophy நடந்துச்சுன்னா அதுல நம்ம இந்தியன் டீம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா, இல்ல அந்த சீரீஸையே புறக்கணிக்கிறது தான் சரியான முடிவா இருக்குமா? உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.